சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதுமத்தாரியல் சென்னிகிராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. வேதத்தின் செம்பொருளை செந்தமிழால் நமக்கு காட்டித் தந்த திருப்பாணாழ்வாரின் சரணாம்புஜத்தை தன்னுடைய சென்னியிலே தரித்திருக்கும் ராமானுஜரை சார்ந்தவர்களுடைய செயல்திறனை என்னால் சொல்ல முடியாது இந்த மாநிலத்தில். சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதுமத்தாரியல் சென்னிகிராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறையவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அப்பொற்பாதமென்னும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கன்றிக் காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. உலகம் முழுவதும் புகழை உடைய திருமழிசையாழ்வாரின் இணையடிப்போதை தன்னுடைய இதயத்திலே அடக்கி வைத்திருக்கும் ராமானுசர், அவருக்கு கடமையாக பணி செய்து கொண்டிருக்கும் முனிவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு காதல் செய்யாத திண்மை மிக்க தீர்மானமான ஞானியர்க்கே நான் அன்பு செய்வேன். இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அப்பொற்பாதமென்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றிக் காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. செய்யும் பசுந்துவளத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கணியும் பரன் தாளன்றி ஆதரியாமையன் ராமானுஜன் சரணே கதிவேறு எனக்கே.
தன்னால் தொடுக்கப்பட்ட துளசி மாலையையும் செந்தமிழால் தான் புனைந்த தமிழ் பாசுரங்களையும் திருவரங்கத்து பெருமானின் கழற்கு அணியும் பரனான தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருவடியையன்றி வேறு எதையும் ஆதரியாத மெய்யனான ராமானுசனே எனக்கு கதி. செய்யும் பசுந்துவளத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் தமிழ் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கடற்கணியும் பரந்தாள் அன்னி ஆதரியாமையன் ராமானுஜன் சரணே கதிவேறு எனக்கே. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் குதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. நல்ல கதியை அடைய வேண்டி காடு மலை கடல் இதையெல்லாம் தாண்டி தீயின் நடுவே தவம் செய்யும் கொள்கையை நான் விட்டுவிட்டேன். கொல்லிகாவலன் குலசேகராழ்வார் சொல் பதிந்த எந்த கவிகளை பாடும் பெரியவர் பாதங்களையே துதிக்கும் பரமனான ராமானுசன் என்னை இந்த தவங்களால் கிடைக்கக்கூடிய பேர்களையெல்லாம் கொடுத்து சோர்விலனாக வைத்திருப்பான். கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனைப் பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராமனிசரைச் சேர்றேன் எனக்கென்ன தாழ்வினியே. பெரிய காதல் மயக்கத்தில் பெருமானை அவன் மிகவும் பழமையானவன் தொன்மையானவன் என்றும் பாராது அவன் மேல் இருக்கும் காதலினால் அவனுக்கு பல்லாண்டு பாடி காப்பிட்ட பெரியாழ்வாரின் திருவடிகள் பேராத உள்ளத்தீராமானுசன் அவனுடைய பிறங்கிய சீர் ஒளிவிடுகின்ற சீர்களை மதிக்காத மனிதரை நான் சேரமாட்டேன். எனக்கு எந்த தாழ்வும் இல்லை. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலையொன்றும் பாராது அவனை பல்லாண்டென்னு காப்பிடம் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசந்தன் பிறங்கிய சீர்சாரா மனிதரைச் சேரேன். எனக்கென்ன தாழ்வினியே. தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள் இன்ன நாள் வந்து அளித்தவன் காண்மின். அரங்கர் மௌலிச் சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுசன் என்னும் மாமுனியே. எந்த தாழ்வும் இல்லாத வேதங்களும் தாழ்ந்து போய் உலகம் முழுவதும் கலிகாலம் ஆள்கின்ற சமயத்தில் ராமானுசர் தானாகவே வந்து நம்மை காத்தார். அவர் பெருமானுடைய திருவரங்கப் பெருமானுடைய முடியை சுற்றி கொண்டிருக்கிற மாலையை சூடிக் கொடுத்தவளான ஆண்டாள் தொல்தொருளாள் வாழ்கின்றவள் அவர் ஒரு பெரிய மாமுனி. தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின். அரங்கர் மொழி சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் சொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுசன் என்னும் மாமுனியே. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலை பரவும் தனியானையை தன் தமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. கலைபரவும் தனியானை கலாரசிகனான திருக்கண்ணமங்கையிலே நிற்கும் பத்தராவி பெருமானை நல்ல தமிழால் அருளிச் செய்த திருமங்கையாழ்வார் தனக்கு உலகில் மிகவும் இனியானை திருமங்கையாழ்வாருக்கு மிகவும் இனியவருமான எங்கள் ராமானுஜனை வந்து எய்தினவர்கள் முனியார் துயரங்கள் முந்திலும் துன்பங்கள் சேர்ந்தாலும் கோபப்பட மாட்டார்கள். இன்பங்கள் மொய்த்திடனும் கனியார் மனம் அதிக இன்பம் வந்தாலும் அவர்கள் துள்ளமாட்டார்கள். முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்னானை கலைபரவும் தனியானையை தன் தமிழ் செய்த நீலந்தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. எய்தற்கிரிய மறைகளை ஆயிரம் இன் தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுசன் எம் குரு துணையே. எய்தற்கு அரிய மறைகளை அறிந்து கொள்வதற்கு கடினமான வேதத்தை சுலபமான ஆயிரம் பாசுரங்களால் திருவாய்மொழியில் சொல்வதற்காக வருகின்ற நம்மாழ்வாரை தன்னுடைய சிந்தையிலே வைத்து இருக்கும் மதுரகவியாழ்வாரின் சீரை உயிர்களெல்லாம் அனுபவிப்பதற்காக வந்து தோன்றிய ராமானுசன் எங்கள் குரு துணையே. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுஜன் எம் குருதுணையே. குருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று என் நீ நிலத்தோர் அரிதர நின்ன ராமானுசன் எனக்கு ஆரமுதே. செல்வமும் தந்தையும் தாயும் அறிவில் மிக்க ஆசானும் வாசனை மிகு பூமகளான லக்ஷ்மியினுடைய நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் தமிழ் ஆரணமே என்ன நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பாசுரங்களே என்று இந்நீ நிலத்தோர் அரிதர நின்ன இந்த உலகுக்கு புரியும்படியாகச் செய்த ராமானுஜன் எனக்கு ஒரு ஆர் அமுது. உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய தேர் வெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று என் நீ நிலத்தோர் அரிதர நின்ன ராமானுஜன் எனக்கு ஆரமுதே. ஆரப்பொழில் தென்குருகைப் பிரானும் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று முய்யும் சீலங்கொள் நாத முனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுஜன் எந்தன் மாநிதியே.
பொழில்கள் சூழ்ந்த திருக்குருகூர் பிரானான நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியின் இசையை உணர்ந்து அனுபவிப்பவர்களுக்கு இனியவர்கள் தம்மை சீரை, அனுபவிப்பவர்களுக்கு இனியவர், அவர்களுடைய சீரை பயின்று அதனால் உஜ்ஜீவித்த சீலம் நல்ல சீலத்தை உடைய நாதமுனியை தன் நெஞ்சால் வரித்து கொண்டிருக்கும் ராமானுசன் என்னுடைய பெரும் செல்வம். ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று உய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுசன் என்பார் நிதியே.